வணக்கம், இது ஓயாதஅலைகள் தொண்ணூற்றி ஆறு. நம்ம ஒரு டெஸ்ட் பண்ண போகிறோம். அந்த டெஸ்ட் எதுக்கு அப்படின்னு கேட்டோம்னா, உண்மையான தமிழ் தேசியவாதி யார், உண்மையாகவே விடுதலை புலிகளுக்கும் அண்ணன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அண்ணனுக்கும் வந்து பார்த்தோம்னா ஆதரவாக நிற்கிறவங்க யாரு, அவர் சொன்ன கருத்துக்கள் தமிழ் தேசிய கருத்துக்களை சரியான முறையில் கொண்டு போய் இளைஞர்கள்கிட்ட சேர்க்கிறவங்க யார் அப்படிங்கிறத நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இதை யார் மேலே டெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்கிற அண்ணன் சீமான் அவர்களையும், அதாவது இயக்க அரசியல் நடத்திட்டு இருக்கிற பத்து பன்னெண்டு வருஷமா இயக்க அரசியல் நடத்திட்டு இருக்கிற மே பதினேழு இயக்க திருமுருகன் காந்தி அவர்களையும் ரெண்டு பேரும் வச்சுதான் இந்த டெஸ்ட் வந்து நம்ம நடத்த போகிறோம். இந்த டெஸ்ட் நடத்துறதுக்கு தேவையான பொருட்கள், அதாவது ப்ராக்டிக்கலாக பண்ணணும் அப்படின்னா தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஃபோன் இருக்கணும். அந்த ஃபோனில் எக்ஸ் தளத்தை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கணும். நெட் கனெக்ஷன் இருக்கணும். நெட் ஆன் பண்ணிட்டு அந்த எக்ஸ் தளத்துக்குள்ள போயிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் போட்ட பதிவையும் திருமுருகன் காந்தி அவர்கள் போடுற பதிவையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணாவே இதை உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்குவோம். வாங்க ஃபர்ஸ்ட் சீமான் அண்ணனுடைய பதிவுகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அது வந்து தமிழ் தேசிய போராளின்னு சொல்றாரு இல்லையா, அந்த செந்தமிழ் சீமான் அப்படின்னு போட்டிருப்பாரு. பின்னாடி அந்த ஒரு ஒரு பிக்சர்லும் அவர் தான் இருப்பாரு. மெயின் பிக்சர்லேயும் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். ரெண்டு போட்டோவுமே அவர் தான் வச்சிருக்கிறாரு. இப்போ என்னென்ன பதிவு கடந்த ஒரு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர் போட்டிருக்கிறாரு அப்படின்னா, வைரமுத்துக்கு நன்றி சொல்லியிருக்கிறாரு, அப்புறம் திரு கமலஹாசன் அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறாரு, அப்புறம் திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறாரு, திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறாரு, அண்ணன் விஜய் அவர்களுக்கு வந்து நன்றி சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் அவர் கட்சிக்கே வந்து பார்த்தோன்னா எட்டு புள்ளி சம்திங் ஓட்டு வாங்கிட்டதுனால அவரே வந்து பார்த்தோன்னா தன்னை பாராட்டி பெருமையாக பேசி இந்த மாதிரி ட்வீட் போட்டிருக்கிறாரு. ஓகேங்களா, இது வந்து அண்ணன் சீமானனுடைய கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கான பதிவு. அதே மாதிரி திருமுருகன் காந்தி கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல என்ன பதிவு போட்டிருக்கிறாரு அப்படின்னா, அவருடைய பேஜை திறந்து பார்த்தோன்னா பின்னாடி வந்து பார்த்தோன்னா மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய பிக்சர் இருக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா அவருடைய வாசகம் அப்படின்ற மாதிரி ஒன்று எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த இவங்க ஆரம்பிச்ச ஒரு கொடியை வச்சு பார்த்தோன்னா அவர் வந்து பிடிச்சி நின்னுக்கிற மாதிரி ஒரு பிக்சரு. அவர் எதை பற்றி பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, தென்னிந்தியாவுக்கு வாங்கக்கூடிய வரிகளை எப்படி வட மாநிலத்தில் வந்து பார்த்தோன்னா பகிர்ந்து அளிக்கிறாங்க, எவ்வளோ முறைகேடு நடக்குது அப்படிங்கிறத வெளிச்சத்துக்கு கொண்டு வர்ற மாதிரின்னு ஒரு பதிவை ரீட்வீட் பண்ணிக்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்தோம்னா ஒரு இன்னொரு பதிவு ஒன்று பண்ணியிருக்கிறாரு. இந்திய அமைதிப்படை இராணுவத்தால் கொல்லப்பட்ட ஈழத்தமிழர்களின் பட்டியலில் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு பேருடைய விவரங்களை சர்வதேச ஊடகவியலாளர் பிரான்சிஸ் ஹாரிசன் வெளியிட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி, அதாவது ஆஹ் இலங்கையில வந்து பார்த்தோம்னா ஈழத்தமிழர்களுக்கும் சிங்கள பேரினவாதத்துக்கும் வந்து பார்த்தோம்னா மிக நீண்ட நெடிய ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் வந்து பார்த்தோம்னா தந்தை செல்வா அவர்கள் வந்து பார்த்தோம்னா அறவழியில ஒரு உண்ணாவிரதம் போராட்டம் அந்த மாதிரி காந்திய வழியில வந்து பார்த்தோம்னா போராட்டத்தை எடுத்தாரு. அதன் பிறகு வந்த மேதகு வே பிரபாகரன் வந்து பார்த்தோம்னா ஆயுத போராட்டத்தை வந்து பார்த்தோம்னா முன்னெடுத்தாரு. அந்த ஆயுத போராட்டத்தை முன்னெடுக்கும் போது வந்து பார்த்தோம்னா இங்கிருந்த இந்திய அரசாங்கம் அதுல தலையிட்டுச்சு. அதாவது ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து பார்த்தோம்னா அதை ஒரு வேற மாதிரியான டீல் பண்ணலாம், அவங்க அம்மா செஞ்ச வேலை, அதாவது இந்திரா காந்தி செஞ்ச வேலை வந்து பார்த்தோம்னா விடுதலை புலிகளை வளர்த்தெடுக்கிறதுக்கான வேலை. அப்போ இருந்த இந்திய சூழல் சர்வதேச சூழல் வேற, ராஜீவ்காந்தி வந்ததுக்கு அப்புறம் அப்போ இருந்த ஒரு சூழல் வேற, ராஜீவ்காந்தி வேற மாதிரி டீல் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு ஐபிகேஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைதி படையை இராணுவத்தை அனுப்பிச்சு வச்சாரு. அந்த இராணுவம் அங்க போயிட்டு வந்து பார்த்தோம்னா ஈழத்தமிழர்களை கொன்று குவிச்சு அங்க இருக்கக்கூடிய பெண்களை வந்து பார்த்தோம்னா சூறையாடி அவங்களோட வாழ்வாதாரத்தை அழிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரலாறுல வந்து பார்த்தோம்னா ஈழ வரலாறுல படிப்போம். ஸோ அப்போ அந்த ஈழ வட வரலாறுல வந்து பார்த்தோம்னா ஐபிகேஎஃப் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு பேரை வந்து பார்த்தோம்னா படுகொலை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரப்பூர்வமாக ஒரு சர்வதேச ஊடகவியலாளர் பிரான்சிஸ் ஹாரிசன் அப்படிங்கிற ஒருத்தர் வெளியிட்டிருக்கிறாரு. அந்த பதிவை வந்து பார்த்தோம்னா இவர் ரீட்வீட் பண்ணியிருக்கிறார். ஓகேங்களா? இப்போ அண்ணன் நான் அண்ணன் சீமான் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன் கட்சி அரசு கட்சிக்காக ஈழ விடுதலை போராட்டத்தையும் பிரபாகரன் அண்ணன் பிரபாகரனோட பேரை சொல்லி அது அதை மட்டுமே ஒரு ஒரு சொல்ற தேர்தல் யுக்திக்காக மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு வாக்கு வாங்கிட்டு அதை அந்த பர்சன்டேஜ் வந்து பார்த்தோம்னா யார் யாரெல்லாம் நன்றி சொன்னாங்களோ வாழ்த்து சொன்னாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ரிப்ளை பண்ணிட்டு இருக்காரு. தோழர் திருமுருகன் காந்தி என்ன பண்றாரு, ஈழ விடுதலை போராட்டத்துல யாரோ ஒருத்தர் ஒரு சர்வதேச ஊடகவியலாளர் பண்ண அந்த ரிசர்ச்சை எடுத்து தமிழ் சமூகத்துக்கு வந்து பார்த்தோம்னா வெளிச்சம் போட்டு காட்டுறாரு. தோழர்களே, சிஎம் ஆகணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தேசிய தலைவர் வேகனா பிரபாகரனுடைய பேரை பயன்படுத்துகிற பேரை மட்டும் அவரை புகைப்படத்தை மட்டுமே பயன்படுத்துகிற அவரை வச்சு ஓட்டு வாங்குறதுக்காக மட்டுமே வந்து பார்த்தோம்னா பயன்படுத்துகிற சீமான் தமிழ் தேசியவாதியா? ஐபிகேஎஃப் கொன்று குவித்த ஈழத் தமிழர்களோட பட்டியலை வெளியிட்ட ஒரு சர்வதேச ஊடகவியலாளரோட ரிசர்ச்சை இந்த தமிழ் சமூகத்துக்கு அடையாளப்படுத்துகிற திருமுருகன் காந்தி தமிழ் தேசியவாதியா? ஈழ விடுதலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டும்னு சொல்ற தோழர் திருமுருகன் காந்தி தமிழ் தேசியவாதியா? என்னை சிஎம் ஆக்கிடுங்க, நான் சிஎம் ஆனா தனி ஈழம் பிறக்கும்னு சொல்லி கட்டுக்கதைகளை அட்டு கட்டவிழ்த்து விடுகிற அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியவாதியா? தோழர்களே, ஈழ விடுதலை போராட்டமும் ஈழ விடுதலையும் சர்வதேச அரங்கில நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு விஷயம். அங்க ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஈழ விடுதலை அடையணும்னு சொல்லிட்டோம் நம்ம போராடணும் அப்படின்னா அது சர்வதேச அளவுல நம்ம கொண்டு போய் சேர்க்காத வரை நமக்கு ஒரு தீர்வு கிடைக்காது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஒரு இந்திய சூழலோ இலங்கை சூழலோ ஒரு சர்வதேச சூழலோ நமக்கு ஆதரவா இருந்தா மட்டும்தான் ஈழ விடுதலை அப்படிங்கிறது சாத்தியமாகும். அப்போ ஈழ விடுதலை சாத்தியமாகணும் அப்படின்னா அங்க நடந்த அநியாயங்களும் அங்க நடந்த கொடூரங்களையும் நம்ம சர்வதேச அரங்களை எடுத்துன்னு போய் நமக்கான நியாயங்களை சொல்லி வாதாடணும். அதுக்கான வேலையை பார்க்கறத விட்டுட்டு நான் என்னை சிஎம் ஆக்கிடுங்க, நான் வந்து பார்த்தோன்னா எல்லா வேலைகளையும் நான் வந்து பார்த்தோன்னா ஈழம் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தோன்னா அது மடைமாற்றக்கூடிய வேலை. திமுக தான் மொத்த மொத்தத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த ஈழ விடுதலை தமிழீழ உணர்வை வந்து பார்த்தோன்னா திசை திருப்பத்துக்காக திமுக பக்கமா வந்து பார்த்தோன்னா திருப்பி விடுறது வந்து பார்த்தோம்னா எந்த விதத்திலும் ஈழ விடுதலைக்கு நமக்கு வந்து பார்த்தோன்னா சாதகமா அமையாது. ஏன் சொல்றோம் அப்படின்னு கேட்டோம்னா ஈழ விடுதலை போராட்டத்தோடைய வரலாறு நம்ம வந்து சர்வதேச அளவுல கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்த்தா மட்டும்தான் நம்மளுடைய அந்த ஈழ விடுதலை கனவு வந்து சாத்தியமாகும். திமுகவை அரசியல் ரீதியா நீங்க எப்படி வேணாலும் விமர்சிங்க, உங்களோட அரசியலுக்காக திமுகவை அடிச்சு ஒழிக்கணும்னு அரசியலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எதை வேணும்னாலும் தேர்தல் களத்துல பயன்படுத்துங்க. ஆனால் தமிழீழ தேசிய தலைவரோட கொள்கைகளையும் அவருடைய புகைப்படத்தையும் அவர் பேசிய ஒட்டுமொத்த அரசியலையும் நீங்க முதலமைச்சராகணும், நீங்க சிஎம் ஆகணும்ன்ற ஒரே ஒரு அஜெண்டாவாக ஒரு சுயலாபத்துக்காக பயன்படுத்தி அந்த ஈழ விடுதலை உணர்வு பெற்றிருக்கிற இளைஞர்களை மடைமாற்றம் செய்யாதீங்க. ஏன் அப்படின்னா, இப்போ நான் திமுக மட்டும்தான் எதிர்க்கிறது தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு ஒருத்தன் புரிஞ்சுக்கிறான் அப்படின்னு கேட்டோம்னா, ஈழ விடுதலையை அவன் வந்து பார்த்தோன்னா முன்னெடுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையை வந்து நிற்கும். அவன் எப்படி இந்திய அளவுல வந்து பார்த்தோன்னா சர்வதேச அளவுலையோ இந்திய அளவுலையோ ஒரு ஈழ விடுதலையை முன்னெடுக்க போக முடியும்? திமுக மட்டும்தான் எதிரியை நாம டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா திமுகவை எதிர்க்கத்தோடு நின்றுவான். திமுக எம்எல்ஏவோட சண்டை போடுவான், திமுக கவுன்சிலரோட சண்டை போடுவான், திமுக வார்டு உறுப்பினரோட சண்டை போடுவான், இதோட நிறுத்திப்பான். இவன் எதுக்கு சண்டை போடுறான்? நான் எம்எல்ஏ ஆகணும், நான் எம்பி ஆகணுன்றதோட நிறுத்திக்குவான். ஈழ விடுதலை சாத்தியம் இல்லை. நீங்க தமிழ்நாட்டு அரசியல் பேசுறீங்களா? தமிழ்நாட்டுல திமுக ஊழல் செஞ்சிருச்சு, தமிழ்நாட்டுல திமுக வந்து பார்த்தீங்கன்னா கனிம வளங்களை கொள்ளையடிச்சிருச்சு, திமுக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை செய்து சாதிய படுகொலை வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து அது நேரடியா ஆதரிக்குது, சில இடத்துல மறைமுகமாக ஆதரிக்குது. இந்த மாதிரி எந்த குற்றச்சாட்டு வேணாலும் சொல்லுங்க. அதிமுக கிட்ட நீங்க காசு வாங்குங்க, அதிமுகவை ஃபேவரா பண்ணுங்க, அதிமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன வேணா சப்போர்ட் பண்ணுங்க, அது தமிழ்நாட்டு அரசியல். இது தமிழ்நாட்டு அரசியல் வந்து நீங்க எதை வேணாலும் பேசுங்க. ஆனால் இதுல ஈழ விடுதலை எடுத்துட்டு வந்து உள்ள நுழைச்சி அதோடைய வீரிய போக்கை குறைச்சிடாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நம்மளுக்கு பிரபாகர் அண்ணன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அண்ணனையும் ஈழ விடுதலையும் திமுக எதிர்த்து அரசியல் பண்றதோட நின்றுடும். எனவே இந்த மாதிரி இளைஞர்களை மடைமாற்றம் பண்ற வேலையை பண்ணாதீங்க. தமிழ் ஈழ விடுதலை போராட்டம் என்பது உலகத்தால் சர்வதேச அளவில் எந்த ஒருவராலும் முன்னெடுக்க முடியாத ஒரு உன்னதமான போராட்டம். இந்த விடுதலை போராட்டம் அப்படிங்கிறது பல்வேறு தியாகங்களால ஒன்று கூடிய ஒன்று. அண்ணன் திலீபன் அவர்களுடைய தியாகத்தில் தொடங்கி பல தியாகங்களை நாம் அந்த விடுதலை போராட்டம் சந்தித்திருக்கிறது. அப்படியாப்பட்ட தியாகங்களை சந்தித்த அந்த விடுதலை போராட்டம் உங்களை மாதிரி ஒரு சிலர் தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற சொல்லி அந்த சுயலாபத்துக்காக பயன்படுத்துவதை நிறுத்திங்க. அது தமிழ் சூழலுக்கும் தமிழர்களுக்கும் அண்ணன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கும் விடுதலை போராட்டத்துக்கும் நீங்க பண்ற மாபெரும் தவறு. விடுதலை போராட்டம் அந்த இயக்க வரலாறு நம்மளுக்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்குது அப்படின்னா, நம்மளுடைய நட்பு சக்திகள் யார் அப்படின்றத நம்ம தேர்வு செஞ்சு சர்வதேச அளவுல இந்த போராட்டத்தை முன்னெடுத்து சென்று அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட விவாதம் பண்ணி சர்வதேச அளவுல இதை வந்து ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்கி அங்கிருந்து தான் நமக்கு இந்த ஈழ விடுதலை சாத்தியமாகும்ன்ற ஒரு பாடத்தை கற்றுத்தருது. வெறும் திமுக அரசியலோட வெறும் திமுக எதிர்ப்போட நின்றாம சர்வதேச அரசியலை முன்னெடுக்க முயற்சி பண்ணுங்க. அந்த மாதிரியான தோழர்களோட கைகோருங்க. நன்றி, வணக்கம்.